கார்த்தி சீரியலில் அடுத்த வாரத்துக்கான செம அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். சாமுண்டேஸ்வரி கிட்ட எல்லா உண்மையும் தீபாவை பற்றி ராஜா வந்து விளக்கி சொல்கிறாங்கன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வியூஸ் சரியாக போகல ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சந்திரா வந்து இதான் சாக்கு, எப்படியாவது வந்து இந்த ராஜாவை வந்து அவன் வாயாலே உண்மையை கொண்டு வர வைக்கணும், அதுக்கு ஒரே வழி இந்த மைதிலியை வச்சு தான் நம்ம ஆட்டத்தை ஆடணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கரெக்டாக மைதிலி அந்த பக்கம் கரெக்டாக துர்கா ரூமுக்கு போயிட்டு வந்தோன்னே அவங்களுக்கே தெரியாமல் அவங்க பேக்கில் வந்து நகையை தூக்கி வந்து போட்டு விட்டுறாங்க. போட்டு விட்டதுக்கப்புறமா இந்த பக்கம் சபையில் எல்லோரும் முன்னாடி வந்து மைதிலி மேலே வந்து பழியை தூக்கி போட்டுட்டு உங்கள் பேக்கை கொடுங்க செக் பண்ணி பார்க்கணும் அப்படிங்கிற விஷயத்த சொன்னோன்னா, இல்லை நான் ஏன் இதெல்லாம் எடுக்க போகிறேன், நீங்கள் தான் வந்து போனீங்கல்ல ரேவதி கூட துர்கா ரூமுக்கு, ஏன் அவங்க கூட போனால் நான் தான் நகையை எடுத்தேன்னு அர்த்தமாக, தேவையில்லாமல் இப்படிலாம் வந்து பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சாமுண்டேஸ்வரி கிட்ட வந்து சொல்லிகிட்டு இருக்கப்ப ரேவதி விட மாட்டாங்க. விடாமல் வந்து மைதிலிக்கு ஆதரவாக வந்து பேச ஆரம்பிச்சிடறாங்க. தயவு செஞ்சு சொல்கிறேன் சித்தி, நீங்கள் தேவையில்லாத விஷயத்தெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்கீங்க, அவங்க அப்படிலாம் செஞ்சுருக்க மாட்டாங்க, முதல்ல சாமுண்டேஸ்வரி வேணான்னு சொல்கிறாங்க, அப்படி இருந்தும் பேக்கை திறந்து பார்க்குறாங்க. திறந்து பார்த்துட்டு இந்த பார்த்தா இப்போ நகை கிடச்சிருச்சுல, இப்போ என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் நான் எதுவும் எடுக்கலை, இது எப்படி வந்துச்சுன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி ரேவதி கிட்ட வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, பதட்டப்படாதீங்க, எனக்கு யார் எடுத்து வச்சிருப்பான்னு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தான் எடுத்து வச்சிங்கன்னு கரெக்டாக அவங்க சித்தி தான் சந்திரகலாவை வந்து கரெக்டாக வந்து பிடிச்சி கேட்குறாங்கன்னே சொல்லலாம். இங்கே பாரு ரேவதி, தேவையில்லாமல் பேசாத, என்ன நினச்சிட்டு இருக்க, யாரோ என்னன்னு முன்ன பின்ன தெரியாதவங்க அவங்க வந்து இந்த மாதிரி வேலையை பண்ணதுக்கு என் மேலே வந்து இப்படி எல்லாரும் முன்னாடி சபையில் அசிங்கப்படுத்துறீ, இது நியாயமா அப்படின்னு வந்து கேட்டோன்னே அந்த சமயத்தில் தான் ராஜா வந்து இதுக்கப்புறமும் பொறுமையாக இருந்தால் சரியாக வராது, இங்கே பாருங்கள் அவங்க என்னோடய சொந்தக்காரங்க, அதனால் அவங்க எடுத்திருக்க வாய்ப்பும் கிடையாது, அவங்களுக்கு இந்த மாதிரி விஷயத்தில் பண்ணணும்னு அவசியம் கிடையாது அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே சாமுண்டேஸ்வரி அதிர்ச்சி ஆகுறாங்க. பாடுறா, இப்போ வந்து திடீர்னு முன்ன பின்ன தெரியாதவங்க இது வரைக்கும் வந்து பேசிக்கிட்டு இருந்தார் உன் மாப்பிள்ளை, இப்போ கேட்டால் அவங்களுக்கு சொந்தக்காரன்னு சொல்லிட்டாங்க பார்த்தியா. ஏ அப்போ சாமுண்டேஸ்வரி வந்து கேட்குறாங்க, என்ன மாப்பிள்ளை இதெல்லாம், இவங்களை பற்றி நீங்கள் ஏன் சொல்லலை அப்படின்னு கேட்டோன்னே, அவங்கள ரெண்டு நாளுக்கு முன்னாடி தான் வந்து நான் பார்த்தேன் இந்த ஊரில், எனக்கு அது வரைக்கும் என்ன நடந்துச்சுன்னு தெரியாது, அதனால தான் நான் அவங்கக்கிட்ட சொல்லலை அப்படின்னு சொன்னோன்னே, சபாஷ் இவ்வளோ நேரம் வந்து பார்க்கலன்னு சொல்லிகிட்டு இருந்தான், இப்போ சொந்தக்காரங்கன்னு சொன்னான், இப்போ என்னென்னா பார்த்தியா அக்கா நல்லா தெரிஞ்சுக்க, இவனை பற்றி இன்னும் தெரியாத விஷயம் ஏகபோகது இருக்குது, இப்போ நான் யாருன்னுங்கிறத வந்து காட்டுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக போய் ரூமுக்கு போகிறாங்க. இவங்க இப்போ சாமுண்டேஸ்வரி வந்து யோசிக்கிறாங்க, இவ என்ன விதவிதமாக சொல்லிகிட்டு இருக்காங்க, மாப்பிள்ளையும் நம்மக்கிட்ட வந்து சொல்லாமல் மறைக்கிறாங்களே, ஒரே குழப்பமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டேஸ்வரி குழம்பிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் டக்குன்னு வந்து கரெக்டாக வந்து சந்திரகலா வந்து ஃபோட்டோ தீபாவும் கார்த்திக்கும் ரெண்டு பேரும் இருக்கிறத வந்து ஃபோட்டோவை வந்து எடுத்து காட்டுறாங்க. அதை பார்த்தோன்னே வந்து அதிர்ச்சியாகி நிற்கிறாங்கன்னே சொல்லலாம். மைதிலி எந்த விதத்தில் சொந்தம் இப்போயாவது சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்டுறப்ப என்ன நடக்குது இந்த ஃபோட்டோவில், யார் இவங்க அப்படின்னு சொல்கிறப்ப மைதிலி வந்து என் அத்தையோட வந்து மருமக அப்படிங்கிற விஷயத்த சொல்லிட்டு, சரி அது எனக்கு தேவையில்லாத விஷயம், இப்போ இந்த ஃபோட்டோவில் உங்கள் பக்கத்தில் உட்காந்துருக்காரு யார் இது அப்படின்னு சொன்னோன்னா, அக்கா உனக்கு இன்னுமா தெரியல, இப்போ தான் தெளிவாக சொன்னார்ல அவரோட அத்தை மருமக தான் இப்போ இவருக்கு ஏற்கனவே வந்து கல்யாணம் ஆகிருக்கு. இந்த பொண்ணு தான் தீபா தான் வந்து கல்யாணம் பண்ணியிருக்கா. இந்த பொண்ணு வந்து இப்போ இங்கே இல்லை, அவங்க வந்து ரெண்டு வருஷம் ஆச்சு இந்த மாதிரி ஆகி அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு விஷயத்த வந்து சொல்லிடுறாங்க. சொன்னதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்து சாமுண்டேஸ்வரி வந்து செம கோவம் வந்துடுது. என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, ஏ இன்னும் என்னெல்லாம் மறைச்சி வச்சுருக்கீங்க அக்கா, இதுக்கே இப்படி சொன்னால் எப்படி, இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. நானும் வந்து சில விஷயம் ரொம்ப நாளாக உங்ககிட்ட ஒரு விஷயத்த சொல்கிறேன், ஆனால் அந்த விஷயத்த நீ நம்பவே மாட்டேங்கிற அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் ராஜராஜன் வந்து டக்குன்னு கார்த்திகை சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க. இங்கே பாரு, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, யாரும் இதெல்லாம் சொல்ல தேவையில்லை, இந்த இந்த விஷயம் எல்லாமே எனக்கு முன்கூட்டியே தெரியும் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் ராஜாவை வந்து காப்பாற்றுறாங்கன்னே சொல்லலாம். என்னங்க சொல்கிறீங்க அப்படிங்கிறப்ப முடிஞ்சு போன விஷயத்தை பற்றிலாம் இப்போ பேச வேண்டியது கிடையாது, அவங்க தான் இல்லைன்னு ஆயிடுச்சுல, நீ சொல்லி தான் வந்து தாலி கட்டினார் அவர் நம்ம பொண்ணுக்கு ரேவதிக்கு. ஆனால் எவ்வளோ விஷயம் வந்து அவர் முடியாதுன்னு மறுத்திருந்தும் அவரோட நல்ல குணங்களும் எல்லா விஷயங்களையும் என்கிட்ட முன் தாலி கட்டுறதுக்கு முன்னாடி முன்கூட்டியே எல்லாத்தையும் சொல்லி தான் தாலி கட்டினார், அது உனக்கு தெரியுமா? நான் தான் அவர் எத்தனையோ தடவை உன்கிட்ட சொல்லிடலாம் அப்படின்னு தீபா விஷயத்த சொல்லலான்னு பார்த்தாரு. அந்த சமயத்தில் நான் தான் சொல்ல வேணாம், இப்போதைக்கு என் பொண்ணுக்கு நல்லபடியாக வந்து உங்களை மாப்பிள்ளையை ஏற்றுக்கிற சூழ்நிலை வரட்டும், எல்லாம் அப்புறம் பொறுமையாக சொல்லிக்கலான்னு நான் தான் தடுத்திருந்தேங்கிறார் ராஜராஜன்.